வணக்கம். இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, State Bank of India S B I பேங்க்கில் வந்து சூப்பரான வேக்கன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாப்க்கான அப்ளிகேஷன் வந்து பதினேழாம் தேதி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஸோ கட்டாயம் இந்த ஜாப் வந்து நீங்கள் எல்லோரும் அப்ளிகேஷன் பண்ணுங்கள். இந்த ஜாப் வந்து எனி டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் போதும். அப்புறம் ஜாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா Junior Associate Customer Support and Sales. All over India vacancy பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சு வேக்கன்சி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாப் வந்து ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா இப்போது ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி குறைந்தபட்ச வயதானது இருபதாகவும் அதிகபட்ச வயதானது இருபத்தெட்டாகவும் இருக்க வேண்டும். ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் நாம்ஸ் பண்ணியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஐந்து ஆண்டுகளும் ஓபிசி பிரிவினர்களுக்கு மூன்று ஆண்டுகளும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த ஜாப் வந்து ஃபீஸ் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி பிரிவினர், பிடபிள்யூடி பிரிவினருக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. மற்ற பிரிவினருக்கு வந்து எழுநூற்றம்பது எக்ஸ் எக்ஸ்க்ளூடிங் ஜிஎஸ்டி. அப்புறம் இந்த ஜாப் வந்து வந்து அப்ளை பண்ண சென்டர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், ஈரோடு, கரூர், மதுரை, நாகர்கோவில், நாமக்கல், சேலம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர் மற்றும் விருதுநகர். இப்படி இந்த சென்டரில் நீங்கள் எக்ஸாம் அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேறு எதுவும் டவுட் இருந்ததுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோடய நம்பர் கொடுக்குறேன். இப்போவும் நான் சொல்கிறேன், nine five double zero nine double four six double four. இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்டுக்கலாம். இதற்கான மறுபடியும் சொல்கிறேன், அப்ளிகேஷன் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாட்கள் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி லாஸ்ட் டேட்டு. ஸோ சீக்கிரம் அப்ளிகேஷன் போட பாருங்கள். அப்புறம் வேறு எதுவும் டவுட் இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேன், டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் இருக்கும், அதில் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களோட நான் உங்கள் அம்பேத். Thank you so much.